எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஒன்றரை சென்ட், ஒன்றரை சென்டில் வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா இது மலுமிச்சம்பட்டி ஏரியாங்க. இதான் வீடு. இதில் ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம்பு, ஒரு கிச்சனு.
ஃபோன் பண்ணிட்டு இப்போ சொன்னீங்கன்னா தான் பார்க்க முடியும். நாங்கள் வேறு வீடு பார்த்துட்டு இருக்கிறோம்.
திறந்து விடுங்க.
ஆ சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
எடுக்கணும் வீடு இருக்குங்களா?
சரி.
ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. இருபத்தி ஒரு லட்சம் இருபத்தோரு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒன்றரை சென்டில் இருக்குதுங்க. ஏரியா மலுமிச்சம்பட்டி. வாங்கி வாடகைக்கு வைக்கணும்னா வைக்கல. ஒரு பெட்ரூம் போடு இருக்குதுங்க. ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி தொட்டி, வெளியில் அவுட்ரு பாத்ரூம். இது அவுட்ரு பாத்ரூம். ஜலமூலையில் தொட்டிங்க. நல்ல தண்ணி பைப் இருக்குது. சுற்றி வர நல்லா வீடு இருக்கிற ஏரியா தானுங்க. பத்துக்கு பதினொன்று ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. பத்துக்கு பதினாறு ஒரு ஹாலு, ஒரு சமையல் கட்டு. சொல்லும் விலை இருபத்தொரு லட்சம், நெகாசிபிள் ஆகும். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.